இன்றைக்கி ரொம்பவே அருமையான எறா குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இருக்க காயெல்லாம் போட்டுட்டு சுட சுட ஒரு எறா குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆற்று எறா வந்தாலும் சரி, கடல் எறா வந்தாலும் சரி, இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடவே விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். கடலை எண்ணெயில் இந்த குழம்புலாம் வச்சாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வெந்தயம், கடுகு, சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா இது பொரியணும். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நல்லா ஒரு முழு பூண்டு எடுத்து தோலோடு தட்டிக்கோங்க. தட்டி அந்த பூண்டையும் போட்டுருங்க. நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு போடுங்க. போட்டுட்டு பெரிய வெங்காயம் நல்லா இது போட்டு வதக்குங்க. அதாவது பூண்டு, பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது கூடவே கல் உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். இங்கே பாருங்கள், கல் உப்பும் மஞ்சள் தூளும். மஞ்சள் தூள் கொஞ்சம் கூடவே போடுங்க. ஏன்னா எறாவில் கொஞ்சம் நம்மளுக்கு கவிச்சு வாடை வரும் கண்டிப்பாக. நான் எறா வாஷ் பண்ண சொல்ல மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணலை. எறாவை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நார்மலாக வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 6-7 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். இப்போ நம்மளுக்கு நல்லா வதங்கின பிறகு தக்காளி பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு 2 பெரிய தக்காளி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நம்ம ரொம்ப போட்டு டொக்கு டொக்குன்னு குத்த தேவையில்லை. நீங்கள் தட்டு போட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நல்லாவே வதங்கி வந்துடும். வதங்கின பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துடலாம். என்னென்ன காய் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வெண்டைக்காய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காய், எல்லாத்துலேயும் 2-3 காய் அந்த மாதிரி இருந்தது. முருங்கைக்காய் மட்டும் கூட வாங்கின்னு வந்து போட்டுட்டு அது எறா குழம்புல எல்லாமே கலந்து நான் செஞ்சுட்டேன். சும்மா சும்மா சூப்பராக இருக்குங்க. எறா குழம்புலையும் சரி, கருவாட்டு குழம்புலையும் சரி, இந்த காயெல்லாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், எறாவை விட காய் நிறைய தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் காய் ரொம்ப விரும்பி தான் சாப்பிடுவாங்க. அதனால எல்லா காயும் போட்டாச்சு. போட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே அரைப்போம் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராமுக்கு நான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் ரொம்ப ஓவர் காரம்லாம் இருக்காது, ஓரளவுக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். நான் வந்து 2 நாளைக்கு, ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் தேவையான அளவுக்கு ரெண்டு நாளைக்கு சேர்த்து வச்சிருக்கேன் குழம்பு. இது நல்லா இப்போ நான் எறா போடலை. இது நல்லா கொதிச்சு வர சொல்ல தான் நம்ம எறா போடணும். 2 நாளைக்கு இந்த குழம்பு தாராளமாகவே வரும் எனக்கு. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு கொதிச்சு வந்துருச்சுங்க. எதுக்கு நான் எறா போட்டு வதக்கலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெந்துடுச்சுன்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆயிடும், நம்மளால் சாப்பிடவே முடியாது. இப்போ ஓரளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க எறாவை எறா நல்லா பெருசு பெருசாகவே கிடச்சிதுங்க. அந்த எறா அந்த குழம்புல அப்படியே மேலாவுக்க தூவி விட்டுட்டு ஒரு கலரு கலந்து விட்டுட்டு மூடி விட்டுடுங்க. நம்மளுக்கு நல்லா எறா வந்து கொதிச்சு அந்த அந்த குழம்பு வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும், சுண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை நம்ம கரைச்சி ஊற்றிட்டு நல்லா அதையும் ஒரு கொதி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான எறா குழம்பு தயாராகிடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கொதிக்கிறது தெரியும். நல்லா சலசலன்னு கொதிச்சு எனக்கு நல்லா குழம்பு சுண்டியே வந்திருக்கு. எனக்கு நான் வந்து தண்ணி ஊற்ற சொல்ல உங்களுக்கு அந்த கோடு வரைக்கும் இருந்தது. இப்போ நல்லாவே சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அந்த 50 கிராம் புளியை நல்லா கரைச்சிட்டு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக கரைச்சி ஊற்றியாச்சு. இதுவும் நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்த பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா நல்லா ஒரு கமகமாவான ஒரு ஹெல்த்தியான எறா குழம்பு தயாராகிடும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லா காயும் சேர்த்து ஒரு நாளைக்கு எறா குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு புளி வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் பிடிக்குன்றவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. எனக்கு நல்லாவே சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை தூவிட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா ரொம்ப அருமையான ரொம்ப சிம்பிளான எறா குழம்பு தயாராகிடுச்சு. இந்த மெத்தடை நீங்கள் அப்படியே பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும் எறா குழம்பு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. புளி வேணான்றவங்க கண்டிப்பாக தேங்காய் ஆட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். புளி ஸ்கிப் பண்ணிடலாம். என்னோட வீடியோஸ் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.